எத்தனை குட்டிக்காரணம் போட்டாலும் கொங்கு மண்டலத்தை அசைச்சு பார்க்க முடியலன்னு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் கொங்கு மண்டல சுற்றுப்பயணத்துல அப்செட் ஆயிட்டாராம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி முன்னாடி கரூர் செந்தில் பாலாஜி செய்யற குரலி வித்தையெல்லாம் செல்லா காசு ஆயிடுதான். கோயம்புத்தூர்ல இந்த தடவையும் திமுகவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது, வழக்கம் போல முட்டை தான் கிடைக்கும்னு சொல்லி இருக்காங்க. திமுகவுக்கு ஆதரவா இருந்தவங்களை எல்லாம் பொங்கலூர் பழனிசாமி காலத்திலேயே ஓரங்கட்டி உட்கார வச்சாங்க. இப்போ வரைக்கும் திமுகவுக்கு வேலை செய்ய ஆள் இல்ல. கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யற திமுக சீனியர் நிர்வாகிகளையும் வெளியூர் திமுக பொறுப்பாளர்கள் மட்டம் தட்டுறாங்க. கரூர்ல இருந்து வந்த செந்தில் பாலாஜியும், சிவகங்கையில இருந்து வந்திருக்கும் ராஜீவ் காந்தியும், பொள்ளாச்சியில இருந்து வந்த மகேந்திரனும் கோவையில ஓவரா ஆட்டம் போடுறாங்க. செந்தில் பாலாஜி தினகரனோட அமமுகவுல இருந்து திமுகவுக்கு போனவரு. ராஜீவ் காந்தி சீமானோட நாத்தாகவுல இருந்து திமுகவுக்கு போனவரு. கமலஹாசனோட மநீம கட்சியில இருந்து மகேந்திரன் திமுகவுக்கு போனாரு. ஆனா இந்த மூணு பேரும் திமுகவுக்கு ஓனர் மாதிரி செயல்படுறாங்க. இதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு கோயம்புத்தூர் திமுக நிர்வாகிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திமுகவுல கேள்வி கேட்டாலே கட்சியை விட்டு தூக்குறாங்கன்னு செந்தில் பாலாஜியால கட்டம் கட்டப்பட்டு தூக்கப்பட்ட சீனியர்ஸ் புலம்பி இருக்காங்க. கட்சியில மட்டும் இல்ல.